வணக்கம், டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா. இன்றைக்கு பன்னிரெண்டாம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு. இனிய காலை வணக்கங்கள். இந்த வீடியோ போடிக்க மேபி லேட்டாக பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் இன்றைய நாள் ஒரு நல்ல நாளாக அமையட்டும். ரைட், இன்றைக்கு ஒரு சின்ன விடயம். என்னடா தொடர்ந்து வன் இதையே கதைச்சு கொண்டிருக்கிறானே, பொலிட்டிக்ஸே கதைச்சு கொண்டிருக்கிறானே அண்டு எல்லாரும் ஒரே ஒரே பொலிட்டிக்கல் வீடியோ பொலிட்டிக்கல் வீடியோவாக இருக்குது என்று சொல்லி எல்லாரும் ஒரே கம்ப்ளைண்ட். ஸோ நான் இன்றைக்கு ஒரு முக்கியமான விடயம் ஒன்றை உங்களோட கதைக்கோணும். ஒரு சைக்காட்ரி, அதாவது வந்து மனம் சம்பந்தமான விடயம், சைக்காட்ரி சம்பந்தமான விடயம் ஒன்றை கதைக்கோணும். இது கட்டாயம் நீங்கள் எல்லாருமே முக்கியமாக கல்யாணம் கட்டுறாக்கள், கல்யாணம் கட்ட போறாக்கள் பார்க்க வேண்டிய ஒரு விடயம் உண்டு. சரிதானே? இதை நீங்கள் கட்டாயம் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு மருத்துவம் சம்பந்தமான விடயம். என்னென்றால் இது வந்து இதை சொல்கிறது போஸ்ட்மார்ட்டம் ப்ளூ, போஸ்ட்மார்ட்டம் பிங்க் என்று சொல்கிறது. Blue and pink, blue colour சம்பந்தமாகவும் பிங்க் கலர் சம்பந்தமாகவும் நான் உங்களோட கதைக்க போகிறேன். சரிதானே? ஸோ இந்த வீடியோ வந்து ஒரு மருத்துவ ரீதியான வீடியோ. இதை கட்டாயம் நான் நினைக்கிறேன் முக்கியமாக ஆண்கள் கட்டாயம் பார்க்க வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன். அது என்ன போஸ்ட்மார்ட்டம் ப்ளூ, அது என்ன போஸ்ட்மார்ட்டம் பிங்க், இந்த ரெண்டையும் விளங்கி கொள்ள வேண்டிய தேவை கட்டாயம் திருமணமான ஆண்களுக்கு இருக்கிறது. ஆகவே இந்த விடயம் தொடர்பாக ஒரு மருத்துவம் தொடர்பான ஒரு விடயம் ஒரு டென் மினிட்ஸுக்குள்ள கட்டாயம் பார்த்து வைங்கோ. சகல ஆண்களுடைய வாழ்க்கையிலையும் இது விளையாடித்தான் இருக்கும். சரிதானே? அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், திருமணமாகின்ற சகல பேற்ற வாழ்க்கையிலையும் இந்த விடயங்கள் கட்டாயம் நடந்துதான் இருக்கும், நடக்கத்தான் இருக்கும். ஆகவே இதை பார்த்துக்கொள்ளுங்க. என்னென்றால் இந்த கல்யாண வாழ்க்கை என்றது ஒரு பெண்ணுண்ட வாழ்க்கையிலையும் சரி ஆணுண்ட வாழ்க்கையிலும் சரி வித்தியாசமான உணர்வுகளை தருகின்ற வாழ்க்கை. அதாவது வந்து ஆணை பொறுத்த வரைக்கும் கல்யாணம் என்பது உடம்பு ரீதியாக பிசிக்கலாக இந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாது. உதாரணத்துக்கு ஒரு பிள்ளை பெறுதல் என்பது உடம்பு ரீதியான மாற்றங்களை ஆண்களுக்கு கொண்டு வராது, ஒரு நாளுமே கொண்டு வராது. அதாவது வந்து கல்யாணம் கட்டின ஆண்களும் ஒன்றுதான், கல்யாணம் கட்டாத ஆம்பளைகளும் ஒன்றுதான், எல்லாம் ஒன்றுதான். சரிதானே? ஆனால் பெண்களுக்கு இந்த பிள்ளை பேறுன்றது வந்து உடம்பு ரீதியாக, ஒரு மன ரீதியாக, உடம்பு ரீதியாக ஒரு பாரிய மாறுதலை ஏற்படுத்துகிற இந்த காலம், இந்த திருமணமாகி பிள்ளை பெறுகின்ற காலம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும், இந்த திருமணமாகினா பிறகு ஒரு தாய், ஒரு ஒரு பெண் வந்து ஒரு தாய் ஆகிக்குள்ள முதல் பத்து மாதங்கள் சரியான கஷ்டமாக இருக்கும். சைக்காட்ரி, அதாவது மனம் ரீதியாக படு மோசமாக மாற்றங்கள் ஏற்படும். ஏனென்றால் அவருடைய பிசிக்கல் ஆக்டிவிட்டி வந்து சரியாக குறையும். உதாரணத்துக்கு பிள்ளை மூன்று மாதம், நாலு மாதம், ஐந்து மாதம், ஆறு மாதமாக வர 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 ஒரு தாயால வளமையாக செய்த வேலைகளை செய்யலாது, ஒரு பொம்பளையால வளமையாக செய்த வேலைகளை செய்யலாது. அதாவது ஆடி வாடி ஓடி ஒரு வேலையும் செய்யலாமே இருக்கும். அது உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தாயாக அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மன ரீதியான மாற்றங்களும் ஏற்படும். முக்கியமாக திருமணமாகி ஒரு கொஞ்ச காலம்தான் உங்களுக்குள்ளே என்றால் அதுக்கு பிறகு திடீரென்று நீங்கள் கன்சீவ் ஆயிட்டீங்கள் அல்லது வந்து பிள்ளை வயிற்றுல தங்கிட்டேன்னு சொன்னால் ஆணுடைய நடத்தைகளில் வந்து பாரிய மாற்றங்கள் ஏற்படும். அதாவது வந்து இது சாதாரணமான இது வந்து இதை நாங்கள் பிழையாக சொல்லி பிழைதான், ஆனால் இது பிசிக்கலாக அதாவது வந்து பிசியோலஜிக்கலாக சாதாரணம். ஒரு ஆண் பெண்ணில் இருக்கிற ஈர்ப்பு வந்து ஒரு நல்ல ஆண் என்றால் அது ஈர்ப்பு கூடும். த மனைவி தாயாகின்ற போது ஒரு நல்ல ஆணுக்கு மனைவியை நோக்கிய ஈர்ப்பு வந்து நல்லா கூடும். ஆனால் சாதாரணமாக தொண்ணூற்றி ஒன்பது வீதமான ஆண்கள் நல்ல ஆண்கள் இல்லை என்றால் பிசியோலஜிக்கலாக நான் சொல்லுகிறேன். ஆகவே அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில இருக்கின்ற இந்த உடலுறவு ரீதியான அல்லது ஒரு ஆளை ஒரு ஆளை நோக்கி ஒரு ஆளை ஈர்க்கின்ற இந்த இதுகள் வந்து இந்த ஈர்ப்புகள் ஒரு பெண் தாயாகின்ற போது வலுவாக குறைவடையும். அதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ஸோ ஆகவே முதல் ஒன்பது மாதமும் சரி அதைத்தான் அம்மா அப்பாவோட இருக்கிறா, அம்மா அப்பாட்ட கொண்டே விட்டுட்டோம், வளமையாக கலாச்சாரமாக கல்ச்சராக ட்ரெடிஷனலாக நடக்கிற என்றால் தாயாகின்ற போது அம்மா அப்பாட்ட கொண்டே விட்டுட்டு வாரது வந்துட்டு இவர் மைனை கொஞ்சம் திருப்பி அடுத்த எங்களுடைய உலகத்தின் சந்ததியை கூட்டுற வேலையை தொடங்கிடுவார். அது சாதாரணம், அது எல்லா இடமே நடக்கிற விடயங்கள் தான். இந்த விடயத்தில் நீங்கள் முக்கியமாக இது ஆழமாக இதை நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். அப்போ தான் உங்களுக்கு அந்த வித்தியாசங்கள், அதாவது வந்து இந்த இந்த பருவத்தை எப்படி கடக்கலாம் என்கிற பிரச்சனை வரும். ஒரு பெண் தாயாகின்ற போது ஒரு ஆணுக்கு ஏற்படக்கூடிய ஈர்ப்புகள் வந்து அந்த பெண்ணில் ஏற்படக்கூடிய ஈர்ப்புகள் வலுவாக குறைய குறைவடையும் என்றுதான் விஞ்ஞான ரீதியான ஆய்வுகள் சொல்லுகின்றன. ஸோ அந்த முதல் ஒன்பது மாதம் வந்து ஆன்டினேட்டல் பீரியட் என்று சொல்லுவார்கள். அதாவது வந்து ஒரு தாய் அம்மாவாகின்ற அந்த ஒன்பது மாதம் அந்த நேரத்திலே அவாக்கு மன ரீதியாக, நான் இங்கே மன ரீதியான விடயங்கள் மட்டும்தான் காய்ச்சி கொண்டிருக்கேன், மன ரீதியாக பாரிய அளவிலான சப்போர்ட் தேவைப்படும், எக்கச்சக்கமான சப்போர்ட் மன ரீதியாக தேவைப்படும். ஸோ அந்த நேரத்தில் கட்டாயம் அவ தன்னுடைய தன்னை பெற்றவர்களோடு இருக்கிறதுன்றது சரியான முக்கியம். அதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அதாவது வந்து அந்த மன ரீதியான அந்த பாதிக்கப்பட தொடங்குகின்ற அந்த காலப்பகுதிகளில் கட்டாயம், சரிதானே, கட்டாயம் அவாவை சப்போர்ட் பண்ணுகின்ற சமூக சூழலை நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். முக்கியமாக தாய், சகோதரங்கள், மற்றது தாயோட கதைக்க வர்றது. இப்போ என்னன்னா இந்த இந்த பீரியட்ல தான் அடிபாடு தொடங்குறது. ஏனென்றால் இவர் மைனர் குஞ்சு இந்த பீரியட்ல வந்து என்ன செய்வார் என்றால் ஃபோனை எடுத்து வச்சுக்கொண்டு ஃபோனை வாட்ஸ்அப்பை லாக் பண்ணிக்கொண்டு இவர் திரிவார் ரோட்டில். ஆண்களுக்காக தான் இந்த வீடியோ முக்கியமாக. ஏனென்றால் இந்த பீரியட்ல ஒரு தா ஒரு உங்களுடைய பிள்ளை, உங்களுடைய இனம் விருத்தி அடையணும் மட்டும், உங்களுடைய சந்ததி விருத்தி அடையணும் மட்டும் நீங்கள் ஒரு பிள்ளையை பெருவம் என்று டிசைட் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஒன்பது மாதம் வந்து நீங்கள் உங்களுடைய மனைவிக்கு காட்டுற பாசமும் அன்பும் இந்த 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 சூழலியல் மாற்றம் தான் அந்த பிள்ளையினுடைய எதிர்காலத்தை மாற்றும். அதான் உண்மை, சரிதானே? அந்த பிள்ளையினுடைய எதிர்காலத்தை இந்த ஒன்பது மாதம் அந்த பிள்ளையினுடைய மூளை வளர்ச்சியிலிருந்து ஒன்பது மாதம் இது ஒரு பாரிய பிரச்சனையாக இருக்கும். அதை வடி வடிவாக விளங்கிக் கொள்ளுங்க, சரிதானே? இந்த ஒன்பது மாதத்தில் நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்பதுதான் காலங்காலமாக ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்க போகிறது. பிள்ளை வளரக்கல இந்த இந்த நேரங்களில் பிள்ளைக்கு வந்து நாங்கள் ஒரு நல்ல என்வாயன்மெண்ட், வயிற்றுல இருக்கிற பிள்ளைகளுக்கு வந்து நல்ல ஒரு சூழலியலை கொடுக்காம விட்டுட்டு டெய்லி குடிச்சு போட்டு வந்து மனசுக்கும் அடித்து அந்த நேரங்களில் பிள்ளை விடுறது. என்ன நாங்கள் பிறகு பார்ப்போம். இந்த இந்த பிள்ளை வைத்திருக்கிற நேரங்களில் முதல் ஒன்பது மாதங்களில் மூன்று ட்ரைமெஸ்டராக பிரிக்கலாம். முதல் மூன்று, அடுத்த மூன்று, அடுத்தது மூன்றாவது, அதாவது ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட், மூன்று மூன்று மூணு மாதங்களாக பிரிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டரில், செகண்ட் ட்ரைமஸ்டரில், தேர்ட் ட்ரைமஸ்டரில் என்னென்ன செய்யணும், மன ரீதியாக உடல் ரீதியாக உடலுறவு கொள்ளலாமா இல்லையா, அது தொடர்பாக எல்லாம் பெரிய சந்தேகங்கள் கடைபிடிக்க இருக்கிறது. ஆகவே அதை நாங்கள் ஆறுதலாக பார்ப்போம். ஸோ இந்த ஆன்டினேட்டல் பீரியட்ல நீங்கள் கொடுக்க போகிற ஃபுல் சப்போர்ட் தான் உங்களுடைய பிள்ளையினுடைய மூளை விருத்தியை மிக விரைவாக பாதிக்கும், மிக வெகுவாக பாதிக்கும் என்றதுதான் உண்மை. அந்த நேரத்தில் நீங்கள் உங்களுடைய மனசியை பார்க்கிற விதம், மனைவியை பார்க்கின்ற விதம் தான் பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படும். சரி, அது அப்படி இருக்க இந்த போஸ்ட்மார்ட்டம் பீரியட்ன்றது நான் இப்போ கதைக்க வந்தது வந்து இந்த போஸ்ட்மார்ட்டம் ப்ளூ, போஸ்ட்மார்ட்டம் பிங்க், இந்த இந்த விடயங்களை தான் நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துறதுக்கு வந்தேன். நான் இது கட்டாயம் தெரிஞ்சிருக்க வேண்டிய விடயம். அதாவது வந்து டெலிவரி ஆகினா பிறகு நீங்க பார்த்துருப்பீங்க, அம்மாவினுடைய செயற்பாடுகளில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும் தாய். ஏனென்றால் டெலிவரி அண்டு பயங்கர, இப்போ உதாரணத்துக்கு நார்மல் நார்மல் டெலிவரி என்றால் கூட அவர்கள் ஃபோர்செப்ஸ் போட்டு வெட்டி இருப்பார்கள், கீழே வெட்டி காயங்கள் வந்திருக்கும், அல்லது வந்து அந்த டெலிவரி பெயின்ஸ் பயங்கர மோசமாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து அந்த அந்த உடம்பு மாறும், அப்படியே ஹோமோன்ஸுகள் மாறும். முதல் இருந்த ஹோமோன்ஸுகள் எல்லாம் மாறி இப்போது பால் கொடுக்கறதுக்குரிய ஹோமோனுகள் மாறும். அந்த நேரத்தில் பாரிய மாற்றங்கள் ஏற்படும், மார்பு எல்லாம் சரியாக நோகும். அப்படியான நேரங்களில் பிசிக்கலாகவும் மென்டலாகவும் அம்மா கஷ்டப்படுவார். அதுதான் உண்மை. அதாவது வந்து ஒரு தாய் உடம்பாகவும் உடம்பாலையும் மனதாலையும் பாரிய அளவில் கஷ்டப்படுவார். அந்த நேரத்தில் இந்த ஹஸ்பண்ட் மேருடைய அன்பும் ஆதரவும் இல்லை என்று சொன்னால், அந்த ஹஸ்பண்ட் மேருடைய அன்பும் ஆதரவும் அந்த நேரத்தில் இல்லை என்றால் இந்த அம்மாவுக்கு வந்து ரெண்டு ரீதியா ரெண்டு வகையான மன கஷ்டங்கள் ஏற்படும். ஒன்றை சொல்லுவது, அதாவது மனநோய் ஏற்படும் என்றே சொல்லலாம். ஒன்றை சொல்லுவது அது போஸ்ட்மார்ட்டம். இதில் நான்கு இருக்கிறது. போஸ்ட்மார்ட்டம் டிப்ரெஷன் ஒன்று ஒன்று இருக்கிறது, போஸ்ட்மார்ட்டம் சைக்கோசிஸ் ஒன்று ஒன்று இருக்கிறது, போஸ்ட்மார்ட்டம் ப்ளூ, போஸ்ட்மார்ட்டம் பிங்க். இதை விட பைப்போலர் அதுகள் இதுகளெல்லாம் பெறலாம். அதெல்லாம் வேறு விடயங்கள். நான் இந்த நாலு விடயத்தையும் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். என்ன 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 அந்த இதனுடைய அறிகுறிகள் என்ன, இதுக்கு சைக்காட்ரிஸ்ட் எப்போ நீங்கள் மீட் பண்ணணும், என்ன செய்ய வேணும் என்பது தொடர்பாக இந்த வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன். அதாவது இந்த போஸ்ட் முதலாவது பார்ப்போம், பிள்ளை பெத்தா பிறகு அடுத்தடுத்த நாள் வந்து பிள்ளை வந்து பால் குடிக்காது. அதுதான் உண்மையான பிரச்சனை. பிள்ளைக்கு வந்து சக் பண்ண தெரியாது, ஜோ வந்து சக் பண்ணாது. ஸோ அதுக்கெல்லாம் நான் ஆறுதலாக வீடியோ போடுறேன் ஒரு ஒரு பீடியாட்ரிக் டாக்டரா. ஆனால் இந்த அம்மாவினுடைய மனநிலையை மட்டும் பார்ப்போம். அந்த நேரத்தில் அம்மா சரியாக கஷ்டப்படுவாங்க. அந்த நேரத்தில் அம்மா சரியாக உடல் ரீதியாக மன ரீதியாக கஷ்டப்படுவாங்க. அந்த நேரத்தில் மனுஷன் வீட்டில் இருக்கணும். இருபத்தி நாலு மதியெல்லாம் அப்பா ஆண்டு திரும்புகிற நேரங்களில் காலடியில் மனுஷன் இருக்க வேணும். ஆனால் இப்போது இருக்கிற வாழ்க்கை நிலைமையில உங்களுக்கு தெரியும், அடுத்த நாள் காலமே மனுஷன் விடிய எழும்பி வேலைக்கு போகணும். அப்போ விடிய எழும்பி மனுஷன் பெம்பர்ஸ் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி, பெம்பர்ஸ் க்ளீன் பண்ணுறதுல நாப்கின்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி, உடுப்பெல்லாம் துவச்சி வச்சு மனுஷனுக்கு சமைச்செல்லாம் வச்சுட்டு போகிறதா இல்லையான்றது ஒரு மனுஷனை பொறுத்தது. அந்த போஸ்ட்மார்ட்டம் பீரியட்ல மனுஷன் இல்லாத நேரத்துல ரெண்டு வகையான மன உளைச்சல்கள் ஏற்படும். ரெண்டு வகையான மன உளைச்சல்கள் ஏற்படும். ஒன்று போஸ்ட்மார்ட்டம் பிங்க். இந்த போஸ்ட்மார்ட்டம் பிங்க்ன்றது வந்து ஒரு hilarious kind of psychiatric issue. அதாவது வந்து உங்களையே தெரியாமல், அந்த பெண்ணுக்குமே விளங்காமல், அந்த ஹஸ்பண்டுக்குமே விளங்காமல் அம்மா வந்து ஓவரா சிரிச்சு கொண்டு, ஓவரா சந்தோஷப்பட்டு கொண்டு, ஓவரா அங்கே இங்கே ஓடிக்கொண்டு, சாதாரணமாகவே அழுது கொண்டிருந்த அம்மா வந்து பயங்கர சந்தோஷத்துல ஓடி திரிவா. அது பிள்ளை பெத்தன்ற சந்தோஷம்ன்றது வேற, அது வித்தியாசமா அப்படியே விளங்கும் கதைகள்ல. நான் அமெரிக்காவுக்கு போக போறேன், லண்டன்ல இருந்து நேற்று தான் வந்தேன் நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மேனியா மாதிரியே இதுகள் இருக்கும். மேனியாண்டா என்னண்டா, சாதாரணமான மனநிலையை விட, இப்போ எங்களுக்கு ஒரு லொட்டரி அடிச்சா வார மனநிலையை விட பயங்கர மோசமாக தங்களை அறியாமலே கிதி சிரிச்சு கொண்டு கதைச்சு கொண்டு, பச்சை கலர் ஷர்ட்டும் சிவப்பு கலர் டவுசரும் நீல கலர் டையும் கட்டி கொண்டு ரோட்டு, ஐயோ அப்படி ஆட்டிக்க இல்லை தானே, ரோட்டு வழியை தெரியுது. இதைத்தான் சொல்றது மேனியாண்டு. அதாவது தன்னை மறந்த ஒரு மெய் மறந்த ஒரு சந்தோஷமான நிலை, இதைத்தான் மேனியாண்டு சொல்லுகிறது. ஸோ இந்த போஸ்ட்மார்ட்டம் பிங்கண்டு சொல்லப்படுகிற என்னென்றால் தன்னை அறியாமலே ஒரு யூஃபோரிக் ஸ்டேட் ஒன்றுக்கு வருவா. அதாவது வந்து தன்னை அறியாமலே பயங்கர சந்தோஷமா. ஸோ இந்த விஷயத்துல ஹஸ்பண்ட் மேர் அலர்ட்டாக இருக்க வேண்டும். இந்த நேரங்களில் அலர்ட்டாக இருக்கணும். உங்களுக்கு இந்த மாற்றங்கள் வந்து தென்படுவதாக இருந்தால் உடனடியாக ஒரு சைக்காட்ரிக் கன்சல்டனை கட்டாயம் பார்க்க வேணும். ஆனால் இதை நீங்க மனசிட்ட சொல்லிட்டீங்க, நான் சைக்காட்ரிக் கன்சல்ட்டை போறோம், உனக்கு விசர் அடி சாதுவா விசர் ஏறிட்டு அண்டைக்கு ஏறுமடி விசர் ஒன்று வீட்டை அண்டைக்கு கடும் பொம்பளை தான் இருக்கும். ஆகவே அந்த நேரத்துல அம்மாவை நோக்கி அம்மாவை வச்சு சு அம்மாண்ட சுற்றுவட்டங்கள்ல நீங்கள் கட்டாயம் ஒரு அம்மாவுக்கு பிடிச்சாக்கள், அம்மாவை கூட லவ் பண்றாக்கள், அம்மாவோட அம்மா அம்மா அம்மம்மாண்ட தங்கச்சி சித்தி மாமி அப்படி வச்சிருக்க வேண்டிய தேவை ஆண்களுக்கு கட்டாயம் இருக்கிறது. இது போஸ்ட்மார்ட்டம் பிங்க். அடுத்தது சொல்லுவோம் உண்டு போஸ்ட்மார்ட்டம் ப்ளூ உண்டு. அது ஒரு டிப்ரெசிவ் ஸ்டேட். அதாவது போஸ்ட்மார்ட்டம் ப்ளூ அண்டா பிங்க் கலர் ப்ளூ கலர் ஞாபகம் வச்சுக்கோங்க. பிங்க் அண்டா தெரியும் தானே உங்களுக்கு, பொம்பளை பிள்ளைகள் போடுறது, ப்ளூன்றது ஆண்களுக்கு. போஸ்ட்மார்ட்டம் ப்ளூ அன்றது அதுக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்தா ப்ளூ வரும், பொம்பளை பிள்ளை பிறந்தா பிங்க் வரும் எல்லாம் இல்லை, பிள்ளை பிறந்தா அது என்னவும் வரலாம். ஸோ இந்த போஸ்ட்மார்ட்டம் ப்ளூ அண்டா என்னண்டா அது ஒரு டிப்ரெசிவ் ஸ்டேட். பிள்ளைக்கு பால் கொடுக்க மாட்டா, தான் சாப்பிட மாட்டா, ஆக்களோட கதைக்க மாட்டா, சுசைடல் தாட்ஸ் வரும், தான் சாக போறோன்னு நினைப்பா, பயங்கர டிப்ரெஸ்ஸா இருப்பா, பிள்ளை அழுதாலும் தெரியாம அப்படியே படுத்து கிடப்பா. ஸோ இந்த விடயங்களை பார்த்து போட்டு நீங்கள் அது உங்களுக்கு நார்மலா தெரியும். இப்போ பெத்த அம்மா அம்மாருக்கு தெரியும் நார்மலாவே ஒரு சின்ன கவலை ஒன்று வாரது, அது வேற பிரச்சனை.
தண்டை உடம்புல இருக்கிற எல்லாம் போயிட்டுது, தண்டை அலையெல்லாம் போயிட்டு, தண்டை வயிற்றுகளில் பெரிய பெரிய புலி கோடுகள் மாதிரி ஸ்ட்ரையே கிரவிடேரம் என்று சொல்லுகிறது. ஸ்ட்ரையே கிரவிடேரம்ன்றது வயிற்றுல கோடு கோடாக இருக்கும். இப்படியான விடயங்கள் எல்லாம் உட உடம்புல வர மாற்றங்கள், அதால மனம் சரியாக மாறும், அதுதான் உண்மை. ஸோ இந்த போஸ்ட்மார்ட்டம் டிப்ரெஷன்ன்றது சரியான மோசம். அதைத்தான் போஸ்ட்மார்ட்டம் ப்ளூ என்று சொல்லுவார்கள். டிப்ரெஷனுக்கு போகலை, இது டிப்ரெஷன் வேற, போஸ்ட்மார்ட்டம் டிப்ரெஷன் வேற. இது டிப்ரெசிவ் ஸ்டேட், அதாவது வந்து மனம் பயங்கர மோசமாக டிப்ரெஷனாக இருக்கிறது. அதாவது வந்து தாழ் என்ன சொல்றது, தாழ்வு மனப்பான்மை இல்லை, அது லோ கான்ஃபிடன்ஸ், தாழ்வு மனப்பான்மை இல்லை, அந்த என்ன சொல்றது மிக மன அழுத்தங்களுக்குள்ளாக இருப்பினும் இது போஸ்ட்மார்ட்டம் ப்ளூ என்று சொல்றது. இந்த ரெண்டு வேறுபாடுகளையும் தூண்டுறதுக்குரிய முக்கியமான காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட். இந்த ரெண்டும் நேச்சுரல் இன்ஸ்டிங்க்லேயே அம்மாக்கு வர்றதுக்கு சான்ஸ் இருந்தா, அவாவுடைய குணம் உடனடையில இருந்தா கூட ஒரு நல்ல ஹஸ்பண்ட் இருந்தா இந்த போஸ்ட்மார்ட்டம் ப்ளூ போஸ்ட்மார்ட்டம் டிப்ரெஷனை நாங்கள் கட்டாயமே தவிர்த்து கொள்ளலாம். நாங்கள் இருபத்தி நாலு மத்தியானம் வீட்டை இருக்கிற ஆண்கள் வந்து அந்த அம்மாவுக்கு அப்படி ஒரு வார எண்ணமா, இந்த மனுஷன் இன்னொரு ஆளோட போய் பிளவிட போதோ, பழைய கேர்ள் ஃப்ரெண்டோட கதைக்குதோ, எங்க வெளியால போட்டு வார இந்த சிந்தனைகள் எல்லாம் இல்லாம போயிடும். கால் மாட்டிலேயே படுத்து கிடந்தா என்னன்றா சிந்தனைகள் வாரது. ஆனா அது அது இம்பாசிபிள். மனுஷனுக்கு வந்து நான் நினைக்க டூ டேஸ் என்னமோ லீவு தருவாங்கன்னு நினைக்கிறேன். இப்படி மனுஷி பிள்ளை பெற்றிருந்தா மனுஷிக்கு எண்பத்தி ஹஸ்பண்டுக்கு வந்து எண்பத்தி ஆறு நாள் நீங்க கவர்மெண்ட் ஸ்டேஃப் ஸ்டாஃபாக இருந்தா இந்த லீவு வரும். ஆகவே இந்த நேரத்துல ஆண்கள் சரியா கவனையா இருக்கணும். மனைவி குத்துரா குளர்றா, பிள்ளைய தூக்கி தலையில தூக்கி அடிக்கிறா, எத்தனையோ விடயங்கள் நடந்திருக்கிறது. பிள்ளைய கிணத்துக்க போட்டதுல இருந்து டிப்ரெஷன் வருகின்ற போது பிள்ளைய கிணத்துக்க போட்டதுல இருந்து போஸ்ட்மார்ட்டம் பின்வார சந்தர்ப்பத்தில் பிள்ளை வளர்ந்துட்டு என்ன கொண்டு அஞ்சு வயசு பிள்ளை என்ன கொண்டு பிள்ளைக்கு தோசையை தீத்தி செத்த வரலாறுகள் எல்லாம் இருக்குது. அதாவது வந்து அவக்கு வந்து பிள்ளை என்கிற அந்த இதெல்லாம் இல்லாம போயிடும். ஆ பிள்ளை வளர்ந்துட்டு தானே என்று போட்டு அவ தோசை எல்லாத்தையும் தீத்தி ஒரு ஒரு டெத் ஒன்று வந்தது. நான் நான் நினைக்கிறேன், நான் மெடிக்கல் ஃபேக்கல்ட்டியில் ஃபோர்த் இயர்ல இருக்கைக்கோ என்னமோ தேர்ட் இயர்ல இருக்கைக்கோ அம்மா அவசரப்பட்டு ஒரு நாளோ ரெண்டு நாள் பிள்ளைக்கு தோசையை தீத்தி, தோசையும் சம்பளையும் தீத்தி. அதே என்னண்டா அந்த யூஃபோரிக் ஸ்டேட்ல வாரதுதான் காரணம். அதாவது வந்து கொஞ்சம் கூட எலேட்டட் யூஃபோரியான்றதை விட எலேட்டட் ஸ்டேட்ல வாரதுதான் காரணம். ஸோ இந்த நேரத்தில் ஹஸ்பண்ட் மேர் வந்து நீங்கள் வந்து சரியாக ஆழமாக உங்களுடைய மனைவியோட பக்கத்தில் இருக்கணும். இதுதான் இந்த முக்கியமான விடயம். ஸோ இதில் ஹஸ்பண்ட் மேருடைய பங்கு என்னண்டா, மனசுக்கு விசர் வந்துட்டேன்னு தெரிஞ்ச உடனே மனுஷியை போட்டு அடிக்கிறது. இதுதான் இந்த ஹஸ்பண்ட் மேரோட பங்கு. இந்த வீடியோவை நான் போடணும் போடக்கூடா போடணும்னு நினச்சினா, ஆனால் கடைசியாக டிசைட் பண்ணிக்கேன் ஒரு மெடிக்கல் சம்பந்தமான வீடியோவையும் போடணும்ட்டு. ஹஸ்பண்ட் மேர் உடனே செய்கிறது மனசுக்கு போட்டு அடிக்கிறது. மனசுக்கு போட்டு அடித்து விழுத்தி அத்தா பத்தா குறைக்கு மாமி மேர் மாமிமார் செய்கிற ப- மாபெரும் துன்பங்கள், அடிக்கிற விழுத்துற, மனுஷன் அடிக்க சப்போர்ட் பண்றது, ஓமடி விசரி, நீ பிள்ளைய பெத்தா அவன் என்ன செய்யறது, அவன் ஆம்பளை தானே, சேறு கண்ட இடத்துல உலக்கி போட்டு தண்ணி கண்ட இடத்துல கழுவுவான், நீ பொதி கொண்டு வீட்டை ரெடி அண்டு அப்படி மாமிமார் ஹஸ்பண்டை தங்கச்சி மேர் கொடுக்குற ஸ்ட்ரெஸ்ஸுகள் தான் இன்னும் பூதாகரமாக வெடிக்கிறது. அதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இந்த போஸ்ட்மார்ட்டம் பிங்க், போஸ்ட்மார்ட்டம் ப்ளூ ஒரு சைக்காட்ரி பிரச்சனை அல்ல. இது ஒரு சைக்காட்ரி பிரச்சனை இல்லை. இது சாதாரணமாக எங்களோட மனத்தில் ஏற்படுற மாற்றம், ஹோமோன் சேஞ்சஸால மனத்தில் ஏற்படுற மாற்றம். போஸ்ட்மார்ட்டம் பிங்கும் ப்ளூவும் கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் ஒரு மாதத்துல தண்டை பாட்டிலேயே போயிடும். நல்ல ஒரு சூழல், நல்ல ஒரு அரவணைப்பு கிடைக்குமெண்டா போஸ்ட்மார்ட்டம் பிங்க்கும் ப்ளூவும் தண்டை பாட்டிலேயே போயிடும். அதை விளங்கிக் கொள்ளுங்க வடிவம். ஆனா என்ன கவலை என்று சொன்னா, இதை நாங்க ஹஸ்பண்ட் மேர் அடிச்சு நிமித்தி ஆம், பிள்ளைய பறிச்சு கூத்தடிக்கிற நேரத்துல அந்த போஸ்ட்மார்ட்டம் ப்ளூ இருக்குல்ல, அது பிங்க் கூட டிப்ரெஷனாக மாறலாம். அதாவது டிப்ரெஷன் என்றால் ஆஹ், என்னன்னு சொல்றது, ஆஹ், தமிழ்ல மன அழுத்தத்தை கொண்டு, பாரிய மன அழுத்தத்துக்கு, அதாவது வந்து மன இறுக்கத்தை கொண்டுக்குள்ள மனுஷியை கொண்டு போகலாம். இந்த டிப்ரெஷன் வந்து பிள்ளை பெத்து கனகாலமும் கண்டினியூ பண்றதுக்குரிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. நீங்க அடிக்கிறதுலையும் நீங்கள் குத்துறதுலையும் மாமிக்காரி குடையிறதுலையும் ஒரு பெண் அப்படியே ஒரு சைக்காட்ரி பேஷண்டாக போகக்கூடிய வார்த்தை வா- வா- வாய்ப்புகள் நூறுல எழுபது வீதம், தொண்ணூ எழுபதுலேருந்து தொண்ணூறு வீதம் இருப்பதாக ஆய்வுகள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பீரியட்ல சரியான அரவணைப்பு கிடைக்கலையண்டா, சரியான மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கிடைக்கலையண்டா, சரியான சைக்காலஜிக்கல் சப்போர்ட், சோஷியல் சப்போர்ட் கிடைக்கல என்றால் அந்த பொம்பளை சைக்காட்ரி பேஷண்ட் ஆகிறதுக்குரிய சந்தர்ப்பம் எழுபது ரகம் தொண்ணூறு வீதம் இருக்கிறது. அதுல முக்கியமான காரணம் எங்கட மனுஷன் மேல போட்டு அடிக்கிறது. அடி அடி என்ன அடிச்சு பிள்ளை பாலை குறை பாலை காரு பிள்ளை பால் உடுக்கல, என்னடா அம்மா is in in a good mental state. இதை விளங்கிக் கொள்வோம். நீங்கள் போட்டு அடி அடி என்று அடிச்சு கடைசியாக கொண்டு போறது. ஸோ இதுக்கு என்ன செய்யலாம் என்றால், இதுக்கு ஒரே ஒரு வழி, ஹஸ்பண்ட் மேர் அந்த ஒரு வருடம், முதல் ஒரு வருடத்தையும் பிள்ளை பெற்ற ஒரு வருடத்தையும் தன்னுடைய சொந்த பிள்ளை பிறந்த என்ற உணர்வுக்குள்ள உங்களுடைய அந்த மைனர் குஞ்சு வேலைகள் எல்லாத்தையும் ஒரு வருடத்துக்குள்ள நிப்பாட்டி போட்டு நீங்கள் பிள்ளைய உங்களுடைய பிள்ளையாக எடுத்து பார்க்கிறது தான். உங்களோட மனசி ஒரு பிள்ளையாகவும் உங்களையும் ஒரு பிள்ளையாகவும் நீங்கள் பார்க்கதான். உங்களுடைய பிள்ளை ஒரு பிள்ளை, வைஃபும் மறுபடியும் ஒரு குழந்தையாக போயிடுவார். ஆகவே போஸ்ட்மார்ட்டம் டிப்ரெஷன்ல இருந்து வெளியால வாரத்துக்கு மருந்துகள் குடிக்க வேண்டி வரும். ஆனால் ஒரு விடயத்தை சொல்லுறேன், எங்களுக்கு டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல ஃபைனல் இயர்ல எக்ஸாம் வந்த ரிச எக்ஸாமுக்கு வந்த கேள்வியினுடைய ரெண்டாவது கேள்வி போஸ்ட், முதலாவது எல்லாரும் எழுதினவே போஸ்ட்மார்ட்டம் சைக்கோசிஸ் அண்டு. போஸ்ட்மார்ட்டம் சைக்கோசிஸ் அண்டா அது விசர் உண்மையாகவே பிடிச்சிட்டேன் அர்த்தம். அதாவது மனம் பேதலிக்கப்பட்டுட்டு, அதுக்கெல்லாம் மருந்து தான் இருக்கிறது. போஸ்ட்மார்ட்டம் சைக்கோசிஸுக்கும் டிப்ரெஷனுக்கும் உள்ள வித்தியாசம், டிப்ரெஷன்ல உள்ள அம்மா தனியாக அழுது கொண்டிருப்பா, வாழ்க்கையில பிடிப்பு இருக்காது, பிள்ளைக்கு பால் கொடுக்க மாட்டா, ப்ளூக்கும் டிப்ரெஷனுக்கும் அந்த இன்டென்சிட்டியில தான் வித்தியாசம் இருக்கிறது. ப்ளூன்றதும் டிப்ரெசிவ் ஸ்டேட் தான், ஆனால் இடக்கடை நார்மலாக கதைப்பா, எல்லாம் நார்மலாக இருக்கும், இடக்கடை தான் அழுவா. டிப்ரெஷன்ன்றது மூணு நாலு நாளைக்கு தொடர்ந்து அழுது கொண்டே பிள்ளை பால் கொடுக்காம இருப்பா. போஸ்ட்மார்ட்டம் சைக்கோசிஸ் அழுக கூட இருக்காது, ஆள் வந்து பிதட்டி வேற விடயங்கள்லாம் கதைச்சு பயங்கர மோசமாக போகிற நிலைமை வந்து வரப்போகுது. இதுதான் இந்த போஸ்ட்மார்ட்டம் சைக்கோசிஸ். ஸோ இப்படியான ஒரு கேஸ் சினாரியோ ஒன்று எங்களுக்கு தரப்பட்டது ஃபைனல் இயர் எக்ஸாமில். அதுக்குரிய விட போஸ்ட்மார்ட்டம் டிப்ரெஷன், போஸ்ட்மார்ட்டம் சைக்கோசிஸ் இல்லை, ரெண்டே ரெண்டு பேர் தான் அதுக்கு விடையாக சரியாக எழுதினார்கள். ஏன்னா அந்த நேரம் நான் ஃபைனல் இயர் மெடிக்கல் ஸ்டூடெண்ட், பிள்ளையும் பெற்று கிட்டத்தட்ட ஆறு மாதம். ஸோ எனக்கு தெரியும் தானே போஸ்ட்மார்ட்டம் சைக்கோசிஸ் என்ன, டிப்ரெஷன் என்ன, புத்தகத்தை எடுத்து எப்படி படிச்சிருப்பேன்னு நினைக்கிறீங்க. ஸோ நான் தனியாக பிள்ளை பெற்று வளர்த்தவன். ஸோ உங்களுக்கு திருப்ப மறுபடியும் சொல்லுகிறேன், இந்த நேரத்தில் ஒரு உங்களை ஏலாட்டி அட்லீஸ்ட் எனக்காவது கோல் எடுங்கடா. கோல் எடுத்து தொண்ணூற்றி நாலு எழுபத்தேழு அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு ஒரு கோல் எடுத்து ஒரு எஸ்எம்எஸ் போடுங்கடா. ஆனால் இப்படி வீட்டை பிரச்சனை என்ன, என்ன செய்யறது, இது எந்த ஸ்டேஜில் நிற்குது, டிப்ரெஷன் ஸ்டேஜில் நிற்குதா, ப்ளூவில் நிற்குதா, டிப்ரெஷனில் நிற்குதா, அல்லது வந்து சைக்கோசிஸுக்கு போயிட்டாண்டால் அந்த சிம்டம்ஸை கேட்க வேற என்ன செய்கிறா அம்மா என்கிறது கேட்கவே ஒரு டாக்டருக்கு சொல்லிடும், நீங்கள் சைக்காட்டிட்ட போ சைக்காட்ரிக் கன்சல்டன்ட்ட போகணுமா இல்லையான்றதை. இதை நாங்கள் கொண்டு போய் கிளை அடிச்சு குலை அடிச்சு அம்மன் கோயிலுக்கு கொண்டு போய் மாற்ற இயலாது. ஆனால் அம்மா இருக்கிற ச சூழலை மாற்றுறதன் மூலம் அப்படி பெருமளவான மாற்றத்தை கொண்டு வரலாம். அம்மாக்கு நல்ல நண்பர்களை கொண்டு வந்து விடுறதுக்கும், அம்மா பார்க்கறதுக்கு ஒரு வேலைக்கார பிள்ளையை பிடிச்சு விடுறதுக்கும், அதுக்கு பிறகு வீட்டில் மனுஷன் இருபத்தி நாலு நேரம் இருக்கிறதுக்கும், மனுஷி அடித்தாலும் கடிச்சாலும் தாங்கி கொண்டு இருக்கிறதுக்கும், அப்படி செய்கின்ற சந்தர்ப்பத்தில் உங்களோட பிள்ளையும் தப்பும் உங்களுக்கும் தப்பும். இதுல எங்களுக்கு வந்த மூன்றாவது கேள்வி என்னண்டா, இப்படியான நிலைமையில அம்மாவுக்கு போஸ்ட்மார்ட்டம் சைக்கோசிஸோ டிப்ரெஷனோ அல்லது போஸ்ட்மார்ட்டம் ப்ளூ வந்துட்டா பிள்ளையை அம்மாட்ட இருந்து பிரிக்க வேணுமா இல்லையான்றது இதை நான் உங்களுக்கு கேள்வியா விடணும்னு ஜோதிச்சேன். நான் கொஞ்சம் ஜோதிச்சு சொல்லுங்க இது என்ன நடக்குமாண்டு. ஆனால் இல்லை, அம்மாக்கு சைக்கோசிஸே வந்தாலும் அதை அசஸ் பண்ணி அம்மா பிள்ளையை ஹார்ம் பண்ண மாட்டா என்கிற தெரிகின்ற சந்தர்ப்பத்தில் சைக்காட்ரிக் கன்சல்டன்ட் இவன் நீங்கள் ஓட்டில் அட்மிட் பண்ணினா கூட பிள்ளையையும் அம்மாவையும் பிரிக்க மாட்டார். அம்மாவை பிள்ளையோடு தான் விடுவார். பட் அண்டர் ஒப்சர்வேஷன், ஒப்சர்வேஷனில் தான் விடுவேன். நம்ம சிவன் சாரோட நான் அப்பாயின்மெண்ட்ல இருக்கேன், சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொண்ட விடயங்கள் இதெல்லாம் புத்தகத்தில் இல்லை. அம்மாவையும் பிள்ளையையும் பிரிக்கக்கூடாது. என்றைக்கு அம்மாவையும் பிள்ளையும் பிரிக்கிறீங்களோ இந்த மருத்து இந்த மனநோய் படுமோசமாக கூடும். ஸோ இந்த postpartum depression, postpartum blue, postpartum சைக்கோசிஸ், இந்த மற்றது மற்ற போஸ்ட்மார்ட்டம் பிங்க், இந்த விடயங்கள் தொடர்பாக ஒரு ஆண் கட்டாயம் தெரிஞ்சிருக்க வைக்க வேண்டிய விடயங்கள். ஒவ்வொரு ஆணும் ஒவ்வொரு கல்யாணம் கற்ற பெண்ணும் கட்டாயம் தெரிஞ்சிருக்க வைக்க வேண்டிய விடயங்கள். இந்த மாதிரியான மருத்துவ ரீதியான இதுகளுக்கு வந்து சைக்காட்ரிக் மருந்துகள் கொடுக்குறதா இல்லையா, என்ன மருந்துகள் கொடுக்குறா என்பது தொடர்பாக நான் உங்களுக்கு மேலதிகமாக சொல்ல விரும்பவில்லை. என்றால் அது ஒரு சைக்காட்ரிஸ்ட் அனலைஸ் பண்ணி தான் கொடுக்கணும். இதில் நான் ட்ரக்குன்ற பேரை சொல்லிவிட பேராசிட்டமால் உண்டு, இவ்வளவு நாளை பனடோல கொடுத்து கொண்டிருப்பானே மனுஷிக்கு அடிச்சு போட்டு. ஆகவே நான் ட்ரக்குன்ற பேர்களை சொல்லல, ஒரு சைக்காட்ரிக் கன்சல்டன்ட் அணுக வேணும். யாழ்ப்பாணத்தில் ரெண்டு பிரபல்யமானாக்கள் இருக்கிறார்கள், Sivayogan sir, Sivadas sir. So இதில் ரெண்டு பேருமே எனக்கு படிப்பிச்சார்கள், ரெண்டு பேருமே கடவுள் மாதிரி. நீங்கள் யார்கிட்டையும் போய் கேட்கலாம். சிவவன் சார், சிவதாசன் சார், நான் இதில் போட்ட வீடியோக்கள் ஏதாவது பிழை இருந்தால் அட்லீஸ்ட் வேற ஒரு ப்ரொஃபைல் இருந்தாவது கமெண்ட் பண்ணுங்க. பிழை இருக்குது தம்பி, இது அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, இப்போ எல்லாம் சிலபஸ் மாறிட்டு ஏதாவது பிழை இருந்தால் சைக்காட்ரி தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணலாம். அது வரைக்கும் இது ஒரு சாதாரண மக்களுக்கு இந்த சைக்காட்ரி தொடர்பான முக்கியமாக வீட்டில் மனுஷன் மனுஷி பிள்ளை பெத்தா பிறகு அடிபடுகின்ற காரணங்கள், அதுக்குரிய முக்கியமான காரணம் என்பது தொடர்பாக சொல்லியிருக்கேன். இவ்வளோத்தையும் சொன்ன நான் ஒரு விடயத்தை சொல்லாமல் விட்டுட்டு போனால் சரியில்லை. இந்த போஸ்ட்மார்ட்டம் சைக்கோசிஸ் டிப்ரெஷன் எல்லாத்துக்குமே வாரதுக்கு காரணம் ஆம்பளையர். இன்றைக்கு நாங்கள் மனுஷி பிள்ளை பெத்தா பிறகு உடலுறவு கொள்ளவும் மேலாது, எங்களோட மனசில் இருக்கிற ஈர்ப்பும் இல்லாமல் நாங்கள் வேற பொம்பளைகள்கிட்ட இன்றைக்கு நாங்கள் போகிறோமோ அன்றைக்கு நீங்கள் உங்களோட பிள்ளையை இழக்கிறீங்கன்றதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அந்த பிள்ளை என்னதான் வளர்ந்தாலும் பிள்ளை படிக்காது, அதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ஏன்னா அந்த முதல் ஒரு வருடம் அந்த பிள்ளைக்கு கிடக்கிற அரவணைப்பு, அந்த பிள்ளைக்கு கிடைக்கிற பாசம், அதுதான் அந்த பிள்ளையினுடைய பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு முதல் ஆயிரம் நாட்கள் என்று சொல்வார்கள். முதல் நம்ம ஆயிரம் நாட்களில் தான் ஒரு பிள்ளை வளரும். அதுக்கு பிறகு பிள்ளை சும்மா வளரும். முதல் ஆயிரம் நாட்களில் பிரெயின் டெவலப்மெண்ட் ஆவே மூளை நல்லா வளரணுமாண்டா என்னென்ன சாப்பாடு கொடுக்கணும் குழந்தை பிள்ளைகளுக்கு என்பது தொடர்பாக எல்லாம் ஆறுதலாக நான் வீடியோ போடுகிறேன். இடக்கிட இந்த பொலிட்டிக்ஸை கதைக்கிறதை விட்டு போட்டு சமூகத்துக்கு பிரியோசனமான ஒரு சில மருத்துவ குறிப்புகளை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்டா அல்லது ஏதாவது டவுட் இருந்தேன்டா தொண்ணூற்றி நாலு எழுபத்தேழு அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு எஸ்எம்எஸ் பண்ணுங்கோ, உடனே ரிப்ளை பண்ணுவேன். நன்றி, வணக்கம். டாக்டர் அர்ச்சுனா.